கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதி மற்றும் கேரளாவில் உள்ள wayanad தொகுதியில் போட்டியிட்டார் Rahul Gandhi. அதில் அமேதி தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியை தழுவிய Rahul Gandhi யை நான்கு லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து மக்களவைக்கு அனுப்பி வைத்தது wayanad தொகுதி. இந்த முறையும் அமேதி தொகுதியில் களமிறங்க Rahul Gandhi க்கு தைரியம் இருக்கிறதா என சவால் விட்டார் ஸ்மிருதி இரானி. ஆனால் Rahul Gandhi மீண்டும் கேரளாவின் wayanad தொகுதியில் மட்டும் களமிறங்குவார் என அறிவித்துள்ளது காங்கிரஸ் தலைமை. இந்நிலையில் wayanad தொகுதியிலும் காங்கிரசுக்கு செக் வைக்கும் விதமாக ஒரு முக்கிய நபரை களமிறக்கியுள்ளது பாஜக. Rahul Gandhi க்கு டஃப் ஃபைட் கொடுப்பதற்காகவே கேரளா பாஜகவின் மாநில தலைவர் குன்னுமல் சுரேந்திரனை wayanad தொகுதி வேட்பாளராக அறிவித்துள்ளது பாஜக தேசிய தலைமை. தற்போது ஐம்பத்தி நான்கு வயதாகும் சுரேந்திரன் கேரளாவில் கேசர்கோடு பகுதியை சேர்ந்தவர். கல்லூரி படிக்கும் காலத்தில் பாஜகவின் மாணவர் அமைப்பான ஏபிவிபி மூலம் அரசியலுக்குள் நுழைந்த சுரேந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் மிகப்பெரிய அளவில் நடந்த சபரிமாலா கோவில் போராட்ட நிகழ்வின் மூலம் பிரபலமடைந்தார். போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக ஒரு மாதம் வரையிலும் சிறையிலும் அடைக்கப்பட்டார். இதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் சுரேந்திரனை பத்தினம்திட்டா தொகுதியில் களமிறக்கியது பாஜக. ஆனால் இந்த தேர்தலில் சுரேந்திரனால் மூன்றாம் இடம் மட்டுமே பிடிக்க முடிந்தது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுரேந்திரனை கேரளா மாநில தலைவராக அறிவித்தது பாஜக. இதன் பிறகு நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றியை குறிவைத்து மஞ்சேஸ்வரம், கொன்னி ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்ட சுரேந்திரன் இரண்டு தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார். இந்த நிலையில் தற்போது கேரளாவில் களமிறங்கும் Rahul Gandhi க்கு இணையான வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறும் பாஜக அந்த இடத்திற்கு சுரேந்திரனை இறக்கியுள்ளது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையை போல் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என கூறி வந்த சுரேந்திரன் தலைமையின் கட்டளையில் Rahul Gandhi யை எதிர்க்க தயாராகி வருகிறார். இந்த முறை Rahul Gandhi wayanad தொகுதியில் மட்டுமே களம் இறங்குவதால் அவரது வெற்றிக்காக காங்கிரஸ் கூடுதல் கவனம் செலுத்தும் என்று தெரிகிறது. காங்கிரசின் முயற்சிகளை தாண்டி பாஜக தலைமையின் நம்பிக்கையை பொய்க்காமல் சுரேந்திரன் Rahul Gandhi யை வெல்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.